உங்களுக்கு தீங்கும் நன்மையும் செய்ய முடியாதவற்றை வணங்குகிறீர்களா என்று முகமதே போய் கேளுங்கள் என்று அஞ்சு எழுபத்தி ஆறுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பதினொன்னாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், அல்லா தாபுது இல்லல்லா இன்னி லக்கும் மின்ஹு நதீரும் பஷீர். அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதீங்க, நான் அவனிடமிருந்து உங்களை எச்சரிக்க வந்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்களுக்கு சொல்லுமாறு அல்லாஹ் பணிக்கிறான். பதினொன்னாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்துல. அதே மாதிரி நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் குல்யாயில் காபிரும், அதுல அல்லாஹ் என்ன சொல்லி சொல்றான்? லா ஆபுது மா தாபுதுன், நீங்க வணங்குற நான் வணங்க மாட்டேன். நீங்க வணங்குறீங்கல்ல, அல்லாஹ் ஏத்துக்கிற ரெண்டு ஒன்னா தான் இருக்கிறோம். வணங்குற விஷயத்துல மேற்று விவகாரம் இருக்கிறது. நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு அல்லாஹ் மட்டும் வணங்குறேன், நீ அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு அல்லாஹ் பத்து சதவீதம் வணங்குற, தொண்ணூறு சதவீதம் வேற ஆளை வணங்குற. இதான்ப்பா உனக்கு எனக்கு உள்ள பஞ்சாயத்து. லா ஆபுது மா தாபுதுன், நீங்க வணங்குறதை நான் வணங்க மாட்டேன் என்று குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறை Quran நூத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல குல்யாஹில் காபிரூன்ல இரண்டாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து பத்தாவது அத்தியாயம் நூத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறான், குல் யா அய்யுஹன்னாஸ், நபியை நீங்கள் சொல்லுங்கள் மனிதர்களே, இன் குன்தும் ஃபீ ஷக்கின் மின் தீனி, நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்லி சொல்றான், நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் ஃபலா ஆபுது அல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரை வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதை நான் வணங்குற ஆள் கிடையாது. சந்தேகம் சந்தேகம் போட தொலைஞ்சு போடா, வணங்க முடியாது அப்படிங்க. வலாக்கின் ஆபுதுல்லாஹ் அல்லதி யதவஃபாக்கும், உங்களை எல்லாம் நாளைக்கு கைப்பற்ற போகிறானே அந்த அல்லாஹ்வை தான் நான் வணங்குவேன், வேற யாரையும் வணங்க மாட்டேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்று சொல்ற வேலைக்கு நபிமார்கள் வரவில்லை. இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்பது எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, அல்லாஹ்வை மட்டும் வணங்குற விஷயத்தில் அவர்களுக்கு சங்கடம் இருந்தது, குழப்பம் இருந்தது, தவறான நம்பிக்கை இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். சரி, அல்லாஹ்வை தவிர போய் நீ வணங்குறியப்ப என்ன ரீசன்ல வணங்குற, எதுக்கு நீ வணங்குற? அல்லாஹ்வை தவிர யாரையாவது வணங்கணும்னு சொன்னா வணங்குறதுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கணுமா இல்லையா? வணங்க வேண்டிய ஒரு நியாயமும் இல்லை. என்னத்துக்கு வணங்குற? பெரிய விஷயத்தை அல்லாஹ் பார்த்துவான், சின்ன விஷயத்தை அவர் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? நீ யாரையெல்லாம் வணங்குறியோ உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் தரலன்னு அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். பதினாறு இருபத்தி மூணுல சொல்றான், யாபுதுன மின் தூனில்லாஹி மாலா யம்லிகு லஹும் ரிஸ்கன் மினஸ் சமாவாத்தி வல் அர்த். செய்யா, வானங்களிலும் பூமியிலும் எந்த ஒரு ரிசுக்குக்கும் உரிமையாளர்களாக இல்லாதவர்களை இவர்கள் வணங்குகிறார்கள். வலா யஸ்ததீஊன், அவர்கள் உங்களுக்கு ரிசுக் அளிக்க சக்தி பெற்றவர்களும் இல்லை. அங்க போய் ரிசுக்க கேட்கறான். தர்காவுல உண்டியல்ல காசப்பட்ட அவுலியாவை என்னை பணக்காரனாக்குன்னு கேட்கறான். அவருக்கு அந்த அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன்னா எதுக்குடா வணங்குறேன்னு அல்ல பதினாறு எழுபத்தி மூணுல கேட்கறான். இருபத்தி ஒன்னு அறுபத்தி ஆறுல கேட்கறான், நீ எவனை வேணாலும் வணங்கு, வணங்குனதுக்காக வேண்டி அவனால் பயன் தர முடியுமான்னு தர முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கு, அவர்களால் உனக்கு பயன் தர இயலாது. வணங்குனா, வணங்காம போய் சும்மா மனிதன் ஒருத்தர் கேட்டு உதவி செய்யலாம், நீங்க என்கிட்ட உதவி செய்யலாம், நான் உங்கள்கிட்ட உதவி கேட்கலாம். வணங்குறது அல்லது. வணங்கி விட்டாயானால் அது சம்பந்தமா அல்லாஹ் செய்யற உதவி அவர் செய்வாரான்னு கேட்டா செய்ய முடியாது. ரெண்டு இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனத்தில் சொல்கிறான், குல் கால அபதாபுதுனும் மின் தூனில்லா, அல்லாஹ்வை தவிர நீங்கள் மாலா என்பவுக்கும் வலா செய்யன் வலா எல்லோருக்கும் உங்களுக்கு நன்மையும் தீமையும் தர முடியாதவற்றை வணங்குகிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுல சொல்றான், யாபுதுனும் மின் தூனில்லாஹி மாலா என்பவுக்கும் வலா எல்லோருக்கும், தங்களுக்கு நன்மையும் தீமும் தீங்கையும் செய்ய முடியாதவற்றை போய் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதே கருத்தை பத்தாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகப்பனார்ட்ட போய் சொல்றாங்க, யா அபத்தி தந்தையே, லிம தாபுது மாலா யஸ்மு வலா யுப்சிர், கேட்காத பார்க்காத வணங்குறியப்பா, கேட்குமா அது? அதை போய் வணங்குறிய முதல் நீ சொல்ற காது கொடுத்து கேட்குமா? அது பார்க்குமா? வலா யுக்னி அன்க செய்யா, உனக்கு எந்த உதவியும் செய்யுமா? அதை போய் எதுக்கு வணங்குற என்று இப்ராஹிம் நபி அவர்கள் தகப்பனாரை நோக்கி கேட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பத்தொன்பது நாற்பத்தி ரெண்டுல இருபத்தி ஒன்பது பதினேழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னமா தாபூதுன்னு மின் தூனில்லாஹி அவுசானா, அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் வெறும் விக்கிரகங்களை வணங்குகிறீர்கள். ஒரு தகலுக்குன இப்கன், அவதூறுகளை நீங்களாக இட்டு கட்டி கொண்டீர்கள், இட்டு கட்டி கொண்டு சொல்கிறீர்கள். இன்னல்லதீன தாபுதுன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவர்கள் லா யம்லிகூன லக்கும் ரிஸ்கா, உங்களுடைய ரிஸ்குக்கு அவர்கள் உரிமையாளர்கள் இல்லை. ஃபபுத்தகு இந்தல்லாஹி ரிஸ்க், அல்லாஹ்விடத்தில் ரிஸ்கை தேடுங்கள், வாபுது அவனை மட்டும் வணங்குங்கள் அப்படின்னு இருபத்தி ஒன்பது பதினேழு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏழு நூத்தி தொண்ணூத்தி நாலுல சொல்லுகிறான், இன்னல்லதீன ததுவுன மின் தூனில்லாஹி இபாது அம்சாலுக்கும், அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான். அவர் அடிமை, நீ அடிமை, அப்புறம் அடிமை அடிமை கேட்கிற. ஃபதுவுஹும், கூப்பிட்டு பார் அவர்களை, அழை அல்ல சவால் வர்றான், அழைத்து பார். ஃபல் யஸ்தஜீபு லக்கும், அவர்கள் உனக்கு பதில் தரட்டும். பதில் சொல்றான்னு பாடுறா, என்னை கூப்பிட்டு என்ன பதில் சொல்லுவாங்க, என்னை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு காது வழங்கினா பதில் சொல்லுவேன். நீ அவர் போய் கூப்பிடுறாங்க, பதில் வரட்டும். அவளியாக என்னப்பா எப்ப வந்தேன்னு கேட்கட்டும், கூப்பிடு, பதில் தரட்டும். என் குந்தும் சாதிக்கு, நீங்கள் உண்மையாளர்களா இருந்தா அங்கிருந்து பதில் வரட்டும். அப்ப பதில் வராத இடத்துல கூப்பிடுறாங்க அல்லாஹ் நினைக்கிறார். அல்லாஹ்ட்ட இருந்து வர்ற பதில் தான் உங்க காதுக்கு வழங்காது. வேற இடத்துல நீ மனுஷனை மனுஷனா நினைச்சு கூப்பிட்டா பதில் வரணும். அப்ப நீ அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு கூப்பிடுறியா, மனுஷனா நினைச்சு கூப்பிடுறியா? மனிதன் நிலையில வச்சு கூப்பிட்டாயானால் அவர் என்ன செய்யணும்? உனக்கு தரட்டும். நீ புடவையை கூட கேளு, பணத்தை கூட கேளு, அவுளியாட்ட போய் என்ன வேண்டாலும் கேளு, அவர் தர்றது உனக்கு தெரிகிற மாதிரி தரணும். அவுளியாவே வைத்த வலி, உடனே அங்க கை நீளணும், ஒரு இன்ஜெக்ஷனோட வரணும், வா கிட்ட வா, ஊசி போடணும், இப்படி கேட்கணும். இப்படி எந்த எங்கேயாவது நடந்துச்சுன்னு சொன்னா அவர் செய்யறாருன்னு அர்த்தம். அவர் செய்யறாருன்னு அவர் செய்யற பொறுப்பாகணும் இல்லைங்க. வயிற்று வலிக்குதுங்கிறார், அங்கிருந்து ஒரு மாத்திரை நீட்டு அதை போட்டுக்க அப்படின்னு கபர்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா நீ போய் அங்க போய் கேளு. அப்படி வரல இல்ல, அப்படி வராம குணமாகுதுன்னு அவன்ல குணமாக்குறான். அப்படி வந்து குணமாக்குனால் அவர்கிட்ட கொடுத்திருக்கிறான் இல்லன்னு வச்சுக்க. அப்படி வந்த தர்கா எங்கேயாவது இருந்தா போய் கேளு.
புள்ள வேணும்னு கேக்குறியா, இந்தா புள்ளைய பிடிச்சுக்க அப்படி தந்தாருன்னு நீங்க வாங்கிக்க. விசா வேணும், இந்த பாஸ்போர்ட் வை இந்த இடத்துல சீல் குத்துறேன் அப்படி ஏதோ போர்ஜரி பண்ணி தந்தாருன்னு சொன்னா அதை எடுத்துட்டு போ. நீ பாஸ்போர்ட்டுக்கு எங்க போற, விசாவுக்கும் போற, எதுக்கு போற நீ? அல்லாஹ் கேட்கிறான். இபாது அம்சாலுக்கும் உங்களை போன்ற அடிமைகள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்குறது என்பதில் தான் கவனமா இருக்கணும். அதுல நம்மளை பிறட்டுவான் சைத்தான். அல்லாஹ்வை இல்லைன்னு சொல்ல வைக்கிறதுல ஜெயிச்சு சைத்தான் வந்து பெரும்பாலும் ஜெயித்து விட முடியாது என்பதை கவனிச்சுக்கிறணும். அது போக இந்த மாதிரி அந்த வணங்குறது இருக்குல்ல, வணங்குறதுல தப்பு செய்யக்கூடியவர்கள் வந்து முக்கியமா வழங்கி கொண்டு வணக்கண்டா என்னன்னு தெரியாது ஒரு இதை விளங்கிக்கணும். எதனால இந்த குழப்பம் வருது? அல்லாதான் படைச்சவன், இவன் தான் அப்பன்னு ஒத்துக்கிட்டு அப்பன் சொல்ல எங்க ஆட்டம் கேட்க மாட்டேங்கிறான். இவன் தான் அப்பன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு ஏன் சோறு கொடுக்க மாட்டேங்கிறான்? இவன் தான் அப்பன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு ஒரு மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறான்னா வளர்ப்பு சரியில்லை, சரியா சொல்லி கொடுக்கல, ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது தானே. அப்ப நம்ம வந்து இவன் தான் அல்லான்னு சொல்லிக்கிறோம். நமக்கு தெரிஞ்சு இவர் பிறந்திருக்கிறாரு, அது நமக்கு நம்மள மாதிரி ஒரு நானூறு வருஷம் முந்தி பிறந்தாரு, நானூறு வருஷம் முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மூத்தா போயிட்டாரு. இதை கண்ணால பாக்குறோம், அல்ல காதால கேட்கிறோம், அதுக்கு பிறகு போய் வணங்குறோம்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, இதெல்லாம் விளங்காத ஆட்கள். ஐயா கணக்கு அர்த்தம் தெரியாதா? உன்னையே வணங்குகிறோங்கிற வார்த்தைக்கு யாருக்கும் அர்த்தம் தெரியாதா? நல்லா தெரியும். சாதாரண மக்தபுல இது தெரியாட்டி போட்டோம், ஐயா கணக்கு தெரியாட்டி போட்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியுமா தெரியாதா? லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு என்ன அர்த்தம்? அதான் ஐயா கணக்குக்கு அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. மக்தபுல நாங்கெல்லாம் அலிஃபை ஓதும்போது எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, அப்படித்தானே எல்லாத்தையும் சொல்லி தந்திருப்பாங்க. அலிஃபை ஓதுற காலத்துல மக்தபுல என்ன சொல்லுவாங்க? வணக்கத்திற்கு உரியவன், அதாவது வணக்கம் யாருக்கு செய்யணுமோ அவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னா அல்லாஹ் மட்டும் வணங்கணும்னு அர்த்தம். இய்யாக்க நஅபுது அதுக்கு அர்த்தம். உன்னையே வணங்குகிறோம் என்பதும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதும் ஒரே கருத்தை தரக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் தான். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, உன்னையே மட்டும்தான் நாங்க வணங்குவோம். அது கொள்கை பிரகடனம், இது உறுதிமொழி. நான் வணங்க வேண்டிய அங்கே உறுதிமொழி கொடுக்கிறது. அப்ப இதுல எதனால இந்த குழப்பம் வருதுன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் குழப்பம் ஈயாக்க நாற்பதுல நம்ம செய்யற ஃபர்ஸ்ட் குழப்பம் வணக்கண்டா என்னன்னு தெரியல. நம்ம போய் அவளியாட்ட நம்ம வணங்கவா செய்யறோம், தொழுவா செஞ்சுட்டோம், அவருக்கு தொழுவா செஞ்சுட்டோம், சும்மாவே அல்லாட்ட வாங்கிட்டாங்கன்னு கேட்டு வணக்கமாயிருமா? அப்ப வணக்கண்டா என்னன்னு தெரியாததுனால வணங்குறாங்க. உண்மையிலே அல்லாஹ்வை தவிர நிறைய பேர் வணங்குறாங்க. அவர்களுக்கு அர்த்தம் தெரியும், வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் செய்யணும்னு அர்த்தம் தெரியும். ஆனாலும் ஏன் செய்கிறார்கள்னா வணக்கண்டா என்னன்னு தெரியல. அப்ப வணக்கத்திற்கு ஒரு ஒன்னையே நாங்கள் வணங்குவோம்னு சொன்னா பத்தாது, இன்னென்னதெல்லாம் வணக்கங்கிறத முதல்ல நீங்க வணங்கணும். ஓ, இதெல்லாம் வணக்கமா? இது வணக்கம் அல்லாஹ்வுக்கு தான் செய்வேன், இது வணக்கம் அல்லாஹ்வுக்கு தான் செய்வேன், இது வணக்கமா அல்லாஹ்வுக்கு தான் செய்வேன், இது வணக்கமா அல்லாஹ்வுக்கு தான் செய்வேன். இந்த மைக்கு கையில பிடிக்கிறது வணக்கம்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னா அல்லாஹ்வுக்காக தான் பிடிப்பேன். உதாரணத்துக்கு சொல்றேன், இது கீழே போட்டு உடைக்கிறது வணக்கம் அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக தான் போட்டு உடைக்குவேன். அப்ப எது எது வணக்கம் என்று நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தேடி பிடிச்சால் மாத்திரம்தான் நாமளும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளும் அடுத்த ஆளை வணங்காமல் தப்பிக்கணும். சும்மா வணக்கத்துல அல்லாஹ் தெரியும், உன்னை வணங்குவோம் பத்தாது, உன்னைய வணங்குவோம் உன்னை வணங்குவோம்னு தான் சின்ன பிள்ளை சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்த ஆள் வணங்கிட்டு இருக்கிறோமே, ஆனா வணக்கம் தெரியாம வணங்கிட்டு இருக்கிறோம். நாம எங்க அவங்கள வணங்கலையா? நாங்க அவுளியா வணங்கணும் இல்லையா? வணங்கிக்கிட்டே சொல்றோம், அவுளியா நாங்க வணங்கலையா, நாங்க எங்க வணங்கணும்? அவுளியாட்ட அல்லாட்ட வாங்கிட்டாங்கன்னு கேட்டு வணக்கமா அப்படின்னு இவன் என்ன செய்யறான், நியாயப்படுத்திக்கிறான். அப்ப வணக்கம் என்றால் என்ன என்பதுல அக்குவேறு ஆணிவேற அலசி ஆதாரத்தோட இதயத்தில் நீங்கள் பதிய வைத்துக் கொண்டீர்களே ஆனால் ஒரு காலம் நம்மளை அசைத்த வெல்ல முடியாது. அதனால இந்த ஈயாக்க நாற்பது வரை நாம உறுதியா இருக்கணும். வாக்குமூலத்தை கொடுத்துக்கிறோம், உன்னே வணங்குறோம், அதுல நாம கடைசி வரைக்கும் மூத்தாறு வரைக்கும் ஹயாத்த உறுதியா நிக்கணும். நம்ம சந்ததிகள் புள்ள குட்டிகள் எல்லாம் உறுதியா நிக்கணும் என்பதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வணக்கம் என்றால் என்ன, அதை பூராத்தை Quran Hadhees அடிப்படையில் எதெல்லாம் வணக்கம் தெரிஞ்சு கொண்டு அதை அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யணும்னு தீர்மானிக்கணும்.